கருப்பசாமி மறுபடியும் பொங்கல் ஒரு வெறிச்சு. இதில் வந்து மெக்கானிக் யாருப்பா? இதில் வந்து டூ வீலர் மெக்கானிக் அப்படித்தானே?
ஆமாம் சார்.
அப்படின்னு போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி சரி. அதே போல் கருப்பசாமி எப்படிப்பா? சரி, இப்போ வாங்கி வச்சிருக்கிற வீட்டில் அந்த இடத்துல வீடு கட்டலாமா வித்தரலாமான்னு பார்த்தா அந்த வீடு வித்தரலாம் அந்த இடத்த.
இந்த இடத்த விட்டுலாம்.
அதனால் நல்ல ரேட்டுக்கு விற்கணும். வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கேன். அதனால் இப்போ மண் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாம்
கொண்டு வந்திருக்கோமா இல்லையா? அதனால் அந்த மண்ணை வித்தரணும் அந்த இடத்த நல்ல ரேட்டுக்கு விற்று அதே இடத்துல வேறு இடத்துல உனக்கு இடம் வாங்கி உனக்கு வீட்டை கட்டி கொடுத்து நீ நினச்ச மாதிரி லைஃப்பில் உனக்கு கருப்பசாமி உன்னை உட்கார வைக்கணும். அப்படித்தானே?
ஆனால் இப்போ இருக்கிற வீடு வந்து கொடுக்குறதாங்க சாமி. அது அதுவே வாங்கிக்கலான்ட்டு அது மண் இருக்குங்க.
அது எங்கே? அதையும் கொண்டா. சரி, இந்த இதை கொண்டு படியில் அங்கே வை. பாத்திரம் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி அதனால் இப்போ வாங்கிக்கிற காலி இடத்த வந்து வித்தரலாம். அதுக்குண்டான விற்கிறதுக்குண்டான ஏற்பாடு கருப்பசாமி மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே உனக்கு நல்ல ரேட்டுக்கு வந்துடும்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
கொஞ்சம் நெருக்கி வருவேன், நீ கேட்குற ரேட் அளவுக்கு நெருக்கி வந்தால் கொடுத்துரு.
சரிங்க சார்.
சரியா? அதை கெடுத்து விடுறதுக்கு ரோடு வந்து கொஞ்சம் சரியில்லை, ரோடு குத்தல் அப்படின்னு ஏதோ ஒருத்தன் வந்து உழப்பறக்கு ஆள் ரெடியாக இருக்கேன்.
சரிங்க. சரிங்க சார்.
சரியா? அதனால தானே நீயே யோசனை பண்ணிட்டு இருந்த.
ஆ ஆமாங்க.
அதனால் வந்து உனக்கு தகுந்த ரேட் ஓரளவுக்கு நெருக்கி வருவேன், அதை கொடுத்துடணும்.
சரிங்க சரிங்க
சரியா? அதே போல் இப்போ இருக்கிற வீடு கொடுக்குற வீடு தான். அதனால் அது நல்ல வீடாக இருக்குதுமா, இல்லை அதை வாங்கிடலாமா அப்படின்னு போய் பார்த்தேன்.
சரிங்க சரிங்க சார்.
அதை வாங்கிடலாம். சரியா?
கடன் இல்லாமல் வாங்கணும்.
நான் அதை நான் பார்த்துக்கிறேன், அதை பற்றி நீ கவலையே பட வேணாம்.
சரிங்க சார்.
அதே மாதிரி டூ வீலர் மெக்கானிக் வேலை செஞ்சுட்டு அதே மாதிரி இடத்த வாங்கி விற்றுட்ருக்கோம். அதானே? அந்த இடம் வாங்கி விற்கிறதே வந்து கரெக்டாக எதுவும் கைக்கு பிடி விட மாட்டேங்குது. அதனால் அதை கருப்பசாமி அதையும் இன்னிலிருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துரு. அது மட்டும் ஒரு மூணு மாதம் ஆயிரும். அதுக்குள்ளே உனக்கு அந்த வேலையை உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இதுவும் கடன் இல்லாமல் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
அதே மாதிரி மெக்கானிக் வேலையும் உனக்கு நல்லபடியாக உனக்கு
ஆள் வேலை ஒரு நாலு நாள் நல்லா வந்து சாமி. அதுக்குள்ளே உடம்பு சரியில்லை.
உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். ஆளும் அமைச்சு கொடுத்துறேன், வேலையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
உடம்பு சரியில்லாமல் போயிடுங்க சார். கை வலி வந்து.
என்னையிலேருந்து நான் சரி பண்ணி தரேன்ட்டேன். அந்த இடம் உன்னை கையை விட்டு போகணும்.
ஆமாம்,
போனால் மட்டும்தான் உனக்கு உடம்பு வெளுக்குன்னு ரெடியாகும்.
சரிங்க
அதனால தான் சீக்கிரமாக அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சரிங்க சார்.
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். சரியா?
வீட்டில் தைச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறது.
வீட்லேயே துணி நிறைய வரும்போது.
அப்படியா? அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாமால. நான் கருப்பசாமி என்னையிலேருந்து அதை எச்சு பண்ணி கொடுத்துட்றேன். உனக்கு மெக்கானிக்கல் தொழில் என்றைக்கும் அது எல்லாமே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக நான் வாங்கி விற்கிறேன். சரிங்க சார்.
உனக்கு இரும்பு தொழில் தான் சரி வரும்.
சரி
அதனால் சைடு பிஸ்னஸ் தான் இடம் வாங்கி விற்கிறது. அதனால் இது என்றைக்குமே இதை லூஸில் விட்டுறக்கூடாது.
சரி
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாங்கி விற்கிறதுக்கும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி உனக்கு மெக்கானிக் வேலையும் அமைச்சு கொடுத்துட்றேன். இடத்தையும் விற்றுட்டு வாங்கி கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சு கொடுத்துறேன் தான். இதை கொண்டு போய் கருப்பசாமி எனக்கு வந்து நல்லபடியாக துணி எச்சு பண்ணி கொடுத்து அதே வியாபாரம் எனக்கு பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி வச்சிரு. இதை தேய்ச்சி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்றைக்கே உனக்கு உடல்நிலையிலெல்லாம் பகுதியாக சரி பண்ணி கொடுத்து அடுத்த வர்ற ஞாயிறு போய் அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
சரி சார். சாமி, இப்போது அமாவாசை அன்னைக்கு வர சொன்னீங்க. குலதெய்வம் கோயிலில் இப்போ தான் கும்பாபிஷேகம் வந்து வச்சுருக்காங்க. அது அமாவாசை அமாவாசை பூஜை வைக்கிறதுனால பௌர்ணமிக்கு மட்டும் வந்துடுற மாதிரி.
நான் அடுத்தான் சொல்லிட்டேன், வர்ற ஞாயிறு போய் அடுத்த வியாழக்கிழமை என்னை வந்து பாருன்னு.
வர ஞாயிறு அடுத்த வியாழன்.
வியாழக்கிழமை என்னை வந்து பார்.
சரி
அதுக்குள்ளே ஒரு மாற்றத்தை நான் கொடுக்குறேன்.
சரி சரி
சரியா? நான் கருப்பசாமி கூட வரம்போ அதுக்கு தான் நான் அமாவாசைக்கு முன்னாடியே உன்னை வர சொல்லியிருக்கேன்.
சரிங்க.
சரிங்க சரி. ரொம்ப சந்தோஷம்.
கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. சரிப்பா சரி, நான் வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன். டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறதுல வந்து எனக்கு வச்சுருக்கலாமா வேணாமா, இல்லை க மாற்றி விட்டுட்டு வேறு ஏதாவது கம்முன்னு போட்டாட்டு இருந்துடலாமா அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் வந்து உருவாயிட்டுருக்கு. அப்படியே இல்லையாமாண்ணே? அதனால் கருப்பசாமி அதை ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறோம். போய் காலில் வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி சரி இப்போ மாற்றி விடுறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பும் இல்லை. உனக்கு நல்ல வருமானம் வர்ற மாதிரி அந்த டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் ஒன்றுமே கை கொடுக்கும். இது நேற்றுக்கு ஆரம்பித்த தொழில் இல்லையே, எவ்வளோ வருஷம் ஆச்சு?
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு
இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதனால தான் நேற்றுக்கு ஆரம்பித்த வேலை இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து தொழில் கொஞ்சம் நலிவடைஞ்சு போச்சு. அதனால் கரெக்டான வழிக்கு டிரைவர் வந்து அமையறதில்லை. அதே மாதிரி மீறி அமைஞ்சாலும் பகுதியோடு வண்டியை நிப்பாட்டிட்டு ஓடிடுறேன். அதனால் கருப்பசாமி நிரந்தரமான ஒரு டிரைவர் அந்த வண்டிக்கு உனக்கு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வருமானத்தையும் கருப்பசாமி உனக்கு தேடி உனக்கு கொடுத்துட்றேன். அதே போல் எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு அந்த இட பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நிம்மதியாக கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? இத்தனையும் வர ஆடி அமாவாசைக்குள்ளே எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துட்டோமான. அதை பற்றி கவலைப்பட வேணாம். இப்போ வந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. ஆனால் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ளே அந்த இடத்துக்கு மட்டும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வுக்கு ஒரு வழி கொண்டு வரேன். நீ பேசுனா பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வந்தால் போதும்ல? நான் அப்படி ஒத்து வந்து நல்ல ரேட்டுக்கு உனக்கு வந்து விற்று கொடுத்துட்றேன். அப்படி விற்று கொடுத்தா போதும்ல? நான் கருப்பசாமி விற்று கொடுத்துட்றேன். முப்பது நாளுக்குள்ளே ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே அந்த லாரியில் இருக்கிற பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்துட்றேன். மாற்றி விடுறதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை. அதனால் என்னை கேட்காம வித்துறக்கூடாது.
சாமி மறுபடியும் காரமடை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா, என் மகன் வந்து இப்போ கோழிக்கோடு போய் எக்ஸாம் எழுத போகிறேன். என்னடா மகனே, அதனால் கோழிக்கோடு போய் எக்ஸாம் எழுதுறதுல அதுலேயாவது பாஸ் ஆகணும் அப்படி தானே வந்து கேட்டேன். அதனால் நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக பாஸ் ஆக கொடுத்துச்சு. அதே மாதிரி நமக்கு நினச்ச மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலையும் எனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக எனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு வாழ வச்சு கொடுக்கணும் கருப்பசாமி, அப்படி தானே? அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதே மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து நாலு பேர்த்து போல் மதிக்கிற அளவுக்கு உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து விட்றேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு எக்ஸாமில் பாஸ் பண்ணி கொடுத்துட்றேன், வேலையும் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலையே பட வேணாம். இதை மகனை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
ஏற்கனவே கொடுத்தது வந்து இப்போ கொடுத்தா இன்னைக்கு
இது மறுநாள் சரியா? இதை மட்டும் பண்ண சொல்லு. போகிற பக்கம் எக்ஸாமுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துட்றேன். இன்னும் பதினெட்டாம் தேதிக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
மூணு நாள் வந்து புதன்கிழமை
மூணு நாள் இருக்குது.
புதன்கிழமை.
புதன்கிழமை
புதன்கிழமை புதன்கிழமை மணிக்கு எக்ஸாம் எழுத போகிறேன்னா போகும்போது கொண்டு போக முடியுமா?
ஆ கொண்டு போகலாம். நான் அங்கே கொண்டு வச்சுட்டு இருக்கணும், உள்ளே கொண்டு போக முடியாது.
நீ அந்த இடத்துக்கு மட்டும் கொண்டு போ, சரியா? நீ கூட போகும்போது அவங்க கையில் கொடுத்து கொண்டுட்டு போய் பேக்கில் வச்சுட்டு போ. கொடுத்துட்டு போகும்போது பேக்கு கொடுத்துட்டு போயிடுவான்ல, பேக்கிலேயே வச்சிருது.
ஆமாம், எங்கிட்ட.
நான் கருப்பசாமி போகிற பக்கம் நல்லபடியாகவே நான் காப்பாற்றி கொடுக்குறேன். போகும்போது நீ முன்னாடி போ சாமி, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போ. கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு மறுபடி coimbatore வெளிச்சு நான் வந்து இடம் வாங்கி கட்டடம் கட்டி விற்கிறேன்ப்பா. மறுபடி கோபி வெறிச்சு குறி ஒன்று. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். ஒரே கேள்வி ரெண்டு பதில், சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே தலைகீழாக இப்போ நடக்குது, அப்படி தானே? அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, தை அமாவாசைக்கு நான் கேட்டதை எனக்கு கொண்டாந்து போட்டுறணும். நான் என்ன கேட்டேன்?
பதினோரு மாலை கேட்டேங்க சாமி. ஆறு
அதனால் உனக்கு தை அமாவாசை வரைக்கும் டைம் கொடுத்துறேன், சரியா?
சரி.
அதனால் இவ்வளோ நீளம் போட்டாலும் சரி, எனக்கு நீயே கட்டி கொண்டாந்து போட்டாலும் சரி, என்னால் முடியல அப்படின்னா நீ கட்டி கொண்டாந்து போட்டாலும் சரி, ஆனால் பதினோரு மாலை என் கழுத்தில் விழுந்துடணும்.
சரிங்க.
விழுந்துச்சு அப்படின்னா நான் கருப்பசாமி அன்னி பதினோரு நாளில் இன்னையிலேருந்து கணக்கு வச்சுக்க, தை அமாவாசை நான் கொடுத்துட்றேன். தெரிஞ்சோ தெரியாமையோ நான் தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்க. அதே போல் கருப்பசாமி நீ நினச்ச மாதிரி பதினோரு மாலை தை அமாவாசை போட்டுறேன். எனக்குள்ள பிரச்சனையை நீ தீர்த்து கொடுத்துடணும். அதனால் இப்போ பென்ஷன் பணம் வருதா வர்றது இல்லையா?
வரலைங்க சாமி.
நான் கருப்பசாமி அடுத்த மாதத்துலேருந்து மறுபடியும் உனக்கு வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
அதுக்கு அவங்க ஆஃபீஸில் பணம் கேட்குறாங்க சாமி.
எவ்வளோ?
முப்பது பணம் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு.
நான் கருப்பசாமி நான் வந்து மொட்டை கடிதம் போட்டதுக்கு உண்டான ஏற்பாடு, அதுவும் தண்டனை கொடுத்தா உங்கள் கண்ணில் தண்ணி வராதில்ல, பேச்சு மாறக்கூடாது.
பாருங்க,
என் சகோதரிக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நீ கண்ணில் தண்ணி வந்துச்சு அப்படின்னா நான் பொறுப்பு கிடையாது, வராதில்ல.
என்ன ஆனாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல சாமி.
சரி, அதுக்கு காரணம் வேறு யாரும் கிடையாது.
எனக்கு ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் நான் சாமிக்கிட்ட வைக்கிறேன் சாமி. அப்பா என்னை நம்பி அவர் கையில் ஒப்படைச்சாரு. இப்போ அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவர் நிம்மதியாக இருக்கணும். எனக்கு அதுதான் சாமி.
நான் முதல்ல ஒவ்வொன்றா வராத ஒரே கேள்வி ரெண்டு பதில் அப்படியே சொல்லிட்டேன்.
ரெண்டு பேர். சரிங்க சரிங்க.
அதனால் ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது. அதனால் முதல்ல மொட்டை கடிதாசி போட்டதுக்கு உண்டான வழி ஆறாக இருந்தாலும் என் சவுக்கு தான் பேசும்.
புரியுது.
என்ன தண்டனை கொடுத்தாலும் என்னை வந்து கேட்கக்கூடாது, சரியா?
கேட்கணும் கேட்கணும்.
எனக்கு இதுதான் பிரச்சனை ஆகி போச்சு சாமி, இப்படியெல்லாம் பண்ணிடாத அப்படின்னு. அடுத்த மாதத்துலேருந்து உனக்கு பழையபடி பணம் வந்துடும், வேலையிலையும் குழப்பம் இருக்காது. அதே மாதிரி நமக்கு வர்ற ஜனவரி ஒன்றுலேருந்து எல்லாத்துக்குமே எல்லாம் நல்லா இருக்கும். பிரச்சனை இப்போ கொடுக்கல அப்படின்னு சொன்னால் பெட்டில் போய் படுத்திருக்கணும், அதே மாதிரி மருத்துவ செலவு வரணும், இல்லாட்டி ஒரு விபத்து நடக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் பணப்பிரச்சனையோடு நிறுத்தி வச்சுருக்கேன். அதனால் நீ பயப்படவே வேணாம். அதனால் எந்த வித குழப்பமும் இல்லை, சரியா? அதனால் எதை பற்றி யோசிக்கவும் வேணாம். உனக்குள்ள பிரச்சனை நீ கேட்ட கேள்விக்கு பதில் ஆக மொத்தம் நல்லா இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் தெளிவாக இருக்கணும், அவ்வளோதானே. வர ஜனவரி ஒன்றுலேருந்து கருப்பசாமி யாருன்னு நீயே பார்த்துக்க போ.